அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படினாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அதுலேயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபந்தான் அப்போ திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்றுறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா அந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதேபோல் முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்வளித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்கள் என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில பார்த்தீங்கன்னா இப்ப இந்த கார்த்திகை மாதத்துல நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன மாதிரி பலன்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்குது கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி இப்போ முழுசாக பார்த்துருவோம் அப்படி பார்க்கையில் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார் அதுவும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் இது ஒரு நல்ல விஷயம் ரெண்டாவது பாருங்க உங்களோட செவ்வாய் பகவானோட சேர்ந்து தொழில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறார் வேலை தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறார் அடுத்து புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது புதன் யாரு உங்களுக்கு லாபாதிபதி புதன் அப்ப ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு தான் உருவாயிருக்கு இன்னைக்கு தான் இப்போ தான் இந்த மாதத்துல தான் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு சரி ஓகே இவ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கிரக நிலையில் மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல ராகு பகவானும் ஐந்தாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஐந்தாம் இடத்துல பாருங்கள் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரவம் பெற்று அமர்ந்திருக்கிறார் எப்படி இருக்கிறார் வக்ரவம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரி ஓகே வக்ரவம் பெற்று அமர்ந்திருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இப்போ பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று வந்து அமர்ந்திருக்கிறார் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ விருச்சிக ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ ராசியநாதனை பொறுத்த வகையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது இப்போ முழுக்க முழுக்க நம்மளோட சிந்தனை எதை பற்றி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வருமானத்தை பற்றி இருக்குது எதை பற்றி இருக்குது வருமானத்தை பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சு வேலை தொழில் வருமானம் இது சார்ந்த விஷயம்னா லாபம் சார்ந்த விஷயத்துக்காக பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு அப்போ என்ன நடக்கணும் உறுதியாக வேலை அப்படிங்கிறது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சே தீரணும் ரெண்டாவது தொழில் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல காலகட்டம் தொழிலை செய்யுங்க தொழில் செய்கிறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இது ஓகேங்களா அடுத்து தொழில் பார்ட்னர்ஸ் அமைவாங்க சரி தொழிலெலாம் செய்கிறோம் வேலையெல்லாம் செய்கிறோம் லாபம் வருமானம்னா கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல லாபம் அப்படிங்கிறது நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது அப்போ ஏற்கனவே தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வேலையில கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள் அமையுது ராசி அடுத்து பாருங்க விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் முதலீடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் நிறைய கிடைக்கும் ஆமாம் அதாவது வேலை செய்யாமல் ஏதாவது ஒரு முதலீட்டு மூலமாக வருமானம் ஈட்டுறது அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக அமையுது ஓகேங்களா அது ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டுருக்கு ஸோ so, ஓகே okay, இந்த காலகட்டத்தில் வேற என்ன சிறப்புகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கல ராகு பகவான் அடுத்து குருவின் பார்வை உங்கள் மேலே விழுறதுனால இவ்வளவு நாளாக சங்கடம் சிக்கல் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நீங்க இனிமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு அமைதியா உங்களோட வேலை தொழில் வருமானம் பற்றி போகக்கூடிய அமைப்பு இருக்குது ரெண்டாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலைகள் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது மூன்றாவது என்ன விஷயம்னா மதிப்பு மரியாதை ஒருத்தனுமே என்னை மதிக்க மாட்றான்பா ஆமாம் ஆமா என்னென்னமோ செய்கிறேன் எதோ செய்கிறேன் ஆனால் கௌரவம் அந்தஸ்து புகழெலாம் யாராருக்கோ கிடைக்கிது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்குறீங்களா உங்களுக்கு கௌரவம் மதிப்பு மரியாதை உங்களை பற்றிய நல்ல விஷயங்கள் வெளியில் தெரிய ஆரம்பித்து உங்களுக்கான ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரவம் பெற்றிருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் பூர்வீகம் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பித்திருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம் அடுத்து பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னா ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப என்னன்னா ஓடி போகிறது அப்படிங்கிறது இதில் அர்த்தம் அல்ல நீங்கள் புது விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ரைட்டான டைம் அது எது சார்ந்து செய்கிறது அப்படின்னா இடம் வீடு பூமி அது மட்டும் இல்லாமல் வேலை தொழில் வருமானம் பற்றி ஒரு புது விஷயம் புது முயற்சி செய்கிறதுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல காலம் வெளிநாடு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம் விருச்சிக ராசிக்கு இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்குது இந்த விருச்சிக ராசிக்கு இன்னொரு மகாத்தான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அரசு காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அரசு சார்ந்த சார்ந்த தான் நடக்கும் இப்ப படிக்கிற குழந்தைகள் இல்லை வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா வேலை தொழில் வருமானம் இது சார்ந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து தலைமைத்துவ பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இப்போ ஏற்கனவே ஒரு கேள்நிலை உதவியாளராக இருக்கேன் அப்படின்னா அடுத்த நிலை ப்ரொமோஷன் கிடைக்கும் அல்லது ஆல்ரெடி நான் ஒரு நல்ல ப்ரொமோஷனில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அடுத்த நிலை தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது ஸோ அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு சரி இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது இவை அனைத்தும் பயன்படுமா பயன்படுத்திக் கொள்ள முடியுமா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன நிலை அப்படின்னு பாருங்கள் ஜாதகத்தில் என்ன நீங்கள் இலக்கணம் உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்தி அமைப்பு என்ன ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடக்கணுங்க அதுலேயும் குறிப்பாக பார்க்க போனோம்னா ராகு கேதுவோட திசை புத்தியெலாம் நடக்கக்கூடாது ரெண்டாவது சனி வக்ரவம் பெற்றது வந்து நடக்கக்கூடாது அடுத்து பாருங்கள் கிரகங்கள் அஸ்தமனம் நீசம் பெற்ற கிரகங்களோட திசா புத்தியெல்லாம் நடக்கக்கூடாது ஒரு நல்ல திசா புத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா இப்போ இருக்க பாசிட்டிவான அனைத்து விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும் ரொம்ப அற்புதமாக அமைச்சுக்கலாம் ஓகே கூடுதல் தகவல் அப்படின்னாக்க டிஸ்ப்ளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகம் பற்றிய முழு விவரத்தை நன்றி வணக்கம்